ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக இணைவு என்பது என்ன தரப்போகிறது? ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் நல்லது மட்டுமே நடக்கக்கூடாது. இப்போ நம்ம ஆன்மீக பரிகார சேனல் அடித்தளம் எவ்வளோ ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ, இது எல்லாத்தையும் என்ன நினச்சிங்க? இந்த வீடியோலாம் ஒரு சும்மா அது வேறு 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 வேலை இல்லாமல் அந்த வீடியோ போடுறாங்கன்னு ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு செங்கக்கல், இந்த செங்கக்கல் வச்சு கட்டி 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 கட்டி. அதனால் காதிருந்த ஊசியும் கடைவழி வராது கான்னா. இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும்போதே தொழிலை எப்படி பிராண்ட் பண்ணலாம், தொழிலை எப்படி அடுத்த லெவல் கொண்டு போகலாம், தொழிலை வச்சு எப்படி நம்ம பிழைக்கலாம், எப்படி ரீச் பண்ணலாம். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 5 கிரகங்களின் சேர்க்கை என்பது சாதாரண விஷயம் அல்ல, மாபெரும் சரித்திர நிகழ்வை உண்டாக்கி தரப்போகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக இணைவு என்பது என்ன தரப்போகிறது? ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் நல்லது மட்டுமே நடக்கக்கூடாது. உங்களுக்கெல்லாம் 2ல் ஏற்கனவே குரு தனத்தை கொடுப்பவன், பொன்னார் மேனியனே புனித்தோலை அணிந்தவனே, 2ல் குரு, 3 4ல் செவ்வா, செவ்வா 4ஆம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்னா உங்களுக்கு வீடு மாடு மனை ப்ரமோஷன் போன்றவை உண்டாகிறது. உங்களுக்கு 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்திலே சூரியனும் புதனும் சேர்ந்து புதாதித்ய யோகம் உண்டாகிறது. சுக்கிரனும் புதனும் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகிறது. அதே மாதிரி இவர்களோடு சேர்ந்த ராகுவும் உண்டாகிறார். இவர்களெல்லாம் சேர்ந்து 11ஆம் இடம். 11ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் இடம் என்பது உங்களுடைய வளர்ச்சி, 11ஆம் இடம் என்பது உங்களுடைய லாபம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு தொழில் வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த தொழில் வேணால் எடுத்துக்கோங்க, அந்த தொழிலில் நீங்கள் லாபம் பெறுவதற்கு கடுமையாக அடித்தளம் இட்டிருக்க வேண்டும். இந்த தொழிலேருந்து எனக்கு லாபம் வரும் அப்படின்னா நான் கடுமையான அடித்தளம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த இன்புட்ங்கிறது வரும். இப்போ நம்ம ஆன்மீக பரிகார சேனல் அடித்தளம் எவ்வளோ ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ, இது எல்லாத்தையும் என்ன நினச்சிங்க? இந்த வீடியோலாம் ஒரு சும்மா அது வேறு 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 வேலை இல்லாமல் அந்த வீடியோ போடுறாங்கன்னு ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு செங்கக்கல், இந்த செங்கக்கல் வச்சு கட்டி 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 இத்தனை செங்கல் கட்டும்போது அது ஒரு கோட்டையாக மாறுகிறது. இப்படி நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் வந்து வாழ்த்துறீங்க, உங்கள் பிளெஸ்ஸிங் ஒன்று ஒன்று செங்கக்கல் மாதிரி ஒன்று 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 இத்தனை குடும்பத்தோடு உங்களுக்கு லிங்கை உருவாக்குது. இத்தனை பேர் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, இத்தனை பேர் உங்கள்கிட்ட வந்து கிளைண்ட்ஸாக மாறிட்டாங்க. சார், கிளைண்ட்ஸ் கேட்ச் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ஆர்ட்டு, அது எல்லாருக்கும் வராது. 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடியவர், 11ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி சம்பாதிக்கணுங்கிறத சொல்லித்தரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒன் டைம் யூசேஜ் மாதிரி ஒன் டைம் யூசேஜ் மாதிரி இப்போதைக்கு போவாங்க, ஏதோ ஒரு பணத்தை ஏதாவது சம்பாதிப்பாங்க, அதோடு அவங்கள கழட்டி விட்டுருவாங்க, அவ்வளோதான். அவனுக்கு தேவை அந்த ஒன் டைம் யூசேஜ் தான். ஆனால் சில சில சேனல்கள் மட்டும்தான் லாங் டேர்ம் யூசேஜ் எல்லாம் யோசிச்சிருக்கு. நான் பார்த்த வகையிலே சொல்லுகிறேன். சில கடைகள் மட்டும்தான் லாங் டேர்ம். லாபம் என்னமோ 2 ரூபா தான், ஆனால் அதுக்காக ஒரு அழகாக ஒரு கேரி பேக் போட்டு ஒரு கவர் போட்டு அந்த கவரில் அங்கே கம்பெனி லோகோ போட்டு அதை அழகாக ஸ்டிச்சிங் பண்ணி வாசல் வரைக்கும் கொண்டு வந்து செக்யூரிட்டி அவர் கையில் கொண்டு வந்து அவங்க மேடம் கையில் கொடுத்துட்டு போவார். சின்ன விஷயந்தான், அல்ப விஷயந்தான். ஆனால் அவங்க மனசில் எப்படி இடம் பெற்றது, எவ்வளோ கௌரவமாக நம்மளை பார்த்துக்கிறாங்க, நமக்கு எவ்வளோ மரியாதையாக நம்மளை நடத்துகிறாங்க எனும் எண்ணம் அவர்கள் மனதில் வரும். அவங்க இன்னொரு 4 பேருங்கிறது 40 பேர் கூட்டம் வரும். கூட்டம் கணக்கு இல்லாமல் வரும். ஒரு கூட்டத்தை பெருக்குவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. உங்களுடைய அறிவும் பணிவும் துணிவும் மட்டும்தான் உங்களுடைய பிஸ்னஸில் உங்களை நிலைத்து நிற்க வைக்கும். சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் ஃபேமிலி ஃபுல்லாக டென்ஷன், என் ஃபேமிலியில் எனக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது. என் ஃபேமிலி ஃபுல்லாக டென்ஷன்னா யாருக்கு வரும்? ஃபேமிலி இருக்கிறவனுக்கு வரும். வெட்டு பயலுக்கு வருமா? வராது. என் பிஸ்னஸ் ஃபுல்லாக டென்ஷன், என் பிஸ்னஸ் ஃபுல்லாக கடன், ரைட்டு, சந்தோஷப்படுங்க. யாருக்கு வரும்? பிஸ்னஸில் இருக்கிறவனுக்கு வரும். வெட்டு பயலுக்கு வருமா? வராது. அப்போ என் வேலை மேலே ஃபுல்லாக டென்ஷன், என் இப்போ மேனேஜர் திட்டிக்கிட்டே இருக்கார், மேனேஜர் திட்டுறாரா? அப்போ வேலை மேலே இருக்கீங்கன்னு அர்த்தம், கரெக்டாக? வேலை மேலே இருக்கிறவனுக்கு தானே மேனேஜர் திட்டுவார். நீங்களே வேலையில் இல்லை, நீ கம்பெனிக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, உங்களை திட்ட போகிறாரா? இல்லை. ஸோ அப்போது மேனேஜர் திட்டுறாருனோ, காசு பணம் இல்லைன்னோ, இல்லை இன்றைய நாள் நடத்த முடியலன்னா மேபி கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் ஒன்று புரிஞ்சுங்க, நீங்கள் லைவில் இருக்கீங்க. லைவில் இருக்கிறவனுக்கு தான் இதெல்லாம் கஷ்டம் வரும். கஷ்டம் தானே வந்துட்டு போகுது, ஜாலியாக இருங்க. கஷ்டம் வரும்போது கத்தி எடுத்து சுற்றி பழகுங்க. ஒவ்வொரு கஷ்டத்தையும் நான் அப்படி தான் பார்ப்பேன், ஆதித்ய கரிகாலனை போல பார்ப்பேன். அந்த நேரத்தில் தான் இன்னும் நல்லா போர் பண்ணணும். போர் பயிற்சி எடுங்கள். இந்த புலிகளை பார்த்துருக்கீங்களா? சும்மா இருக்கிறப்ப கூட அந்த நகங்கள் எல்லாம் அந்த மரங்களில் கிழிச்சு கிழிச்சு அந்த நகத்தை ஸ்ட்ராங் பண்ணிக்கும். உங்களை நீங்கள் புலிகளைப் போல உருவாக்கி கொள்ளுங்கள். இதை விட டென்ஷன் வந்தால் நான் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன், இதை விட ப்ரெஷர் வந்தால் நான் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன். உங்களுக்கு மைண்டை ப்ராட் ஆக்குங்க. Think your mind broad. Nobody in this world is going to help you. இந்த உலகத்தில் உங்களுக்கு உதவி பண்ண யாருமே கிடையாது. இந்த உலகத்தில் உதவி செய்ய உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. உங்கள் 10 விரலும் மூலதனம், அவ்வளோதான், வேறு யாரும் கிடையாது. அதனால் காதிருந்த ஊசியும் கடைவழி வராது கான்னா. ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும்போதே தொழிலை எப்படி பிராண்ட் பண்ணலாம், தொழிலை எப்படி அடுத்த லெவல் கொண்டு போகலாம், தொழிலை வச்சு எப்படி நம்ம பிழைக்கலாம், எப்படி ரீச் பண்ணலாம் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தொழிலை எப்படி எப்படிலாம் டெவலப் பண்ணலாங்கிறத கற்றுக்கோங்க. It is a simple thing, ஒன்றுமே கிடையாது. Just you need to focus. Sir, நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அது வளரும். You decided இல்லை, you decided. நான் அடிக்கடி எல்லோரும் இப்படி தான் ப்ளஸ் பண்ணுவேன். You decided இல்லை, then it will done, அவ்வளோதான். நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கல்ல, அப்போ அது நடந்துடும். சார் இதெல்லாம் ஒரு பிளெஸ்ஸிங்கா சார்? சார் சத்தியமான பிளெஸ்ஸிங் இதுதான். காயும் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, இந்த மாதம் காரு உயிரை கொடுத்தாவது கார் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, கவலைப்படாதீங்க, நீங்கள் எடுத்துருவீங்க. ஏன்னா நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க. நீங்கள் ஒன்ஸ் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்காக எந்த எல்லைக்கும் போவீங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி அந்த டிசிஷனுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்னஸ் இருக்கணும். நான் டிசைட் பண்ணிட்டேன், இனி பாடுறா அப்படின்னா அப்படி இருக்கணும். சில பேர் காலைல ஒரு டிசிஷன் இருக்கும், மத்தியானம் ஒரு டிசிஷன் இருக்கும், சாயந்தரம் ஒரு டிசைட் பண்ணால் பண்ணது தான், அதில் நோ வேரியபிள். அதுக்காக என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அப்போ ரிஷபராசிக்காரர்கள், ஸோ ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற குருவும் உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் இருக்கின்ற செவ்வாயுமாக சேர்ந்து மிக அற்புதமான ஒரு பலன்களை தரப்போகிறார். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 5 கிரகங்களின் சேர்க்கை என்பது சாதாரண விஷயம் அல்ல, மாபெரும் சரித்திர நிகழ்வை உண்டாக்கி தரப்போகிறார். அந்த 5 கிரகங்களின் சேர்க்கை என்பது பலவிதமான சந்தோஷங்கள் எல்லாம் உண்டு பண்ணி தரப்போகிறார். இந்த ஐந்தாம் இடத்து இது ஏன்னா எல்லாமே 11. 11ங்கிறது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அதற்கு எந்த தோஷமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பக்கம் சூரியனால் தோஷமில்லை, ராகுவால் தோஷமில்லை, குருவால் தோஷமில்லை, புதனால் தோஷமில்லை, ஒரு ஊரால் எந்த யாராலையும் தோஷமில்லை என்று எழுதி தருகிறார்கள். அதே போல் மிக அற்புதமான தோஷங்கள்லாம் எந்த விதமான தோஷங்கள் எதுவுமே இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரர்கள் சும்மா வர்றவன் முறைலாம் உம்பளுத்துட்டு இருப்பீங்க. என்ன பண்ணுறது, ஃபன் பண்ணுறது, போர் அடிக்குது, சம்பாதிச்சாச்சு, காலையில் எழுந்திரிச்சு சம்பாதிச்சாச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம், சும்மா ஊரை சுற்றி தான் வரப்போகிறேன், சுற்றிட்டு வாங்க, ஜாலியாக இருங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இருக்கிற பணத்தை வந்து அழகாக மல்டிபிள் பண்ணி சம்பாதிக்கிற வழியை பார்ப்பீங்க. அல்லது வழியை பார்க்காதவங்க இனிமையாவது அந்த வழியை பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எப்படி பிராண்ட் பண்ணுறது, எப்படி நம்மளோட லோகோவை டிசைன் பண்ணுறது, நமக்கான டேக்லைன் என்ன, நமக்கான பிரச்சனைகள் என்ன, எப்படி இதை சரி பண்ணலாம் போன்ற பிரச்சனைகள்லாம் நீங்கள் சரி பண்ணுங்கள். இதெல்லாம் சரி பண்ண சரி பண்ண தான் உங்களுடைய பிரச்சனைகள் என்பது சரியாகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புட் இன் பேஷண்ட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான டேக்லைன் போட்டிருப்பாங்க. பேஷண்ட்ஸ் ஃபஸ்ட்டு, ஒர்க் நெக்ஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சில பேர் வார்த்தைகள் போட்டிருப்பாங்க. அது ஒரு டேக்லைன். அது வந்து பார்த்திங்கன்னா our care is our affection, our patients are first our clients அப்படிங்கிற மாதிரிலாம். வாடிக்கையாளரே நமது முதல் தெய்வம், நமது மகாத்மா காந்தி இந்தியன் பேங்க்கில் எழுதின மாதிரி வாடிக்கையாளரே நமது முதல் தெய்வம் அப்படின்னு எழுதின மாதிரிலாம் வார்த்தைகள் டேக்லைன்லாம் கண்டுபிடிங்க. அழகான ஒரு லோகோ. இப்போல்லாம் லோகோ வைக்கிறேன்னு சொல்லிட்டு எதேதோ பூச்சாண்டி லோகோலாம் வைக்கிறீங்க. அப்படிலாம் நம்ம லோகோன்னா சிம்பிளாக புரிகிற மாதிரி வைங்க, இருக்காது சார் அப்படின்னு நல்லா உத்து பாருங்கள், ஆறு மாதிரி தெரியுதா, இப்படி நல்லா இப்படி தலையை திருப்பி பாருங்க, வி மாதிரி தெரியுதா, இப்போ ரெண்டுத்தையும் குழப்பி விட்டு இப்படி பாருங்க, ஆறு வி மாதிரி தெரியுதா, யோ அது லோகோ அவ்வளோதான், உன்னை மாடர்ன் ஆர்ட்லாம் வரைய சொல்ல. ஸோ அந்த சிம்பிளாக அவங்களால என்ன பண்ண முடியுமோ அழகாக உங்கள் பேர், உங்கள் ஒய்ஃப் பேர், உங்கள் பேர், சாமி பேர், உங்கள் பேர், ஒய்ஃப் பேர், குழந்தை பேர், அந்த மாதிரிலாம் சேர்த்து பண்ணுங்கள். ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். அப்படி பண்ணுங்கள். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் எல்லாம் கலந்து கொள்ளுங்கள். அதே போலவே மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற மாபெரும் சனீஸ்வர யாகம் நமது ஆன்மீக பரிகாரம் சேனலை எல்லாம் கூட அதை டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. உங்களை நம்பி அந்த யாகங்களை செய்கிறோம். நீங்கள் நிச்சயம் வந்து இந்த யாகங்கள்லாம் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கான பொருட்செலவுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.